எல்லோருக்கும் வணக்கம். ராமகிருஷ்ண பரமஹம்சரின் பொன்மொழி ஒன்றை பார்க்கலாம். If you want to know God, serve man. If you want to know God, serve men. நீ கடவுளை அறிய வேண்டும் என்று நினைத்தால் நீ மனிதர்களுக்கு சேவை செய் என்கிறார். மனிதர்களுக்கு செய்யும் சேவையும் இறைவனுக்கு செய்யும் சேவையும் ஒன்று. ஏனென்றால் மனிதர்களும் இறைவனும் ஒன்று. இருப்பது ஒன்றே ஒன்று, அது இறைவன் தான். அது மனிதன் என்று இறைவனை தனியாக பிரிக்க முடியாது. இருக்கும் எல்லா உயிர் பொருட்களும் உயிரற்ற பொருட்களும் எல்லாமே இறைவன் தான், இறைத்தன்மை உடையவை தான். இறைவன் வேறு வித காட்சிகள் என்று எடுத்துக்கொள்ளலாம். இறைவன் பல ரூபத்தை நமக்கு காட்சி தருகிறார் என்று எடுத்துக்கொள்ளலாம். எனவே நீ எதற்கு உதவி செய்தாலும், மனிதர்களுக்கு மட்டுமல்ல விலங்குகளுக்கும் நீ சேவை செய்தாலும் அது இறை சேவையே, இறைவனுக்கு செய்யும் தொண்டே. எனவே நீங்கள் எப்பொழுதும் யாருக்காவது உதவி செய்து கொண்டிருங்கள். நீங்களுக்கு கோயிலுக்கு செல்ல வேண்டும், மந்திரங்கள் செய்ய வேண்டும், பூஜைகள் செய்ய வேண்டும் என்று ராமகிருஷ்ண பரமஹம்சர் எதையுமே சொல்லவில்லை. அவர் சொல்வது ஒன்றே ஒன்றுதான், மனிதர்களுக்கு சேவை செய்யுங்கள், மனித நேயத்துடன் வாழ்ந்து வாருங்கள். அதுவே உங்களை இறைநிலைக்கு அழைத்துச் செல்லும், வேறு எதுவும் தேவையில்லை. ஆன்மீக பாதையில் முன்னேறுவது மிக மிக எளிமையானது. எந்தவித புஸ்தகங்களும் படிக்கவில்லை, எந்தவித மந்திரங்களும் ஓத வேண்டிய அவசியமில்லை, எந்தவித பூஜைகளும் செய்ய வேண்டிய அவசியமில்லை. எந்த கோயிலுக்கும் குளத்திற்கும் செல்ல வேண்டாம், எந்த மலையையும் ஏற வேண்டாம், எந்த ஆற்றையும் கடக்க வேண்டாம், எந்த நதியிலும் குளிக்க வேண்டாம். வாழ வேண்டிய முறை ஒன்றே ஒன்று, உண்மையாக வாழுங்கள் என்கிறார் ராமகிருஷ்ண பரமஹம்சர். நமது மந்திரம்: அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.